இப்போ இறைவன் ஒரு பக்கம் அறி முற்றறிவுடையவன் இறைவன், சிற்றறிவுடைய ஆன்மா, அறிவே இல்லாத மலம். இப்போ நான் உங்களை கேட்கிறேன், இதுல யார் யாருக்கு சொந்தம்? நீங்க பதில் சொல்ல வேண்டாம், மனதுக்குள்ளே பதில். இப்போ இதில் யார், இந்த மூன்று பேர்ல யார் யாருக்கு சொந்தம் என்றால், இறைவனுக்கு இந்த ஆன்மா சொந்தம். ஏனென்றால் அவனுக்கு பேரறிவு இருக்கிறது, இதுக்கு சிற்றறிவு இருக்கிறது. ஆகவே அறிவுடைமை பற்றி இவர்கள் ரெண்டு பேரும் சொந்தம். இந்த மலத்துக்கு அறிவே இல்லை, மலத்துக்கு அறிவே இல்லை. அப்படி இருக்கிற பொழுது மலத்துக்கு அறிவில்லாத மலத்துக்கு இந்த ஆன்மா சொந்தமா வராது. இது ரெண்டும் அறிவுள்ள பொருள், பேரறிவு சிற்றறிவுள்ள பொருள். இதுக்கு அறிவே இல்லை, அறிவே இல்லாத பொருள். இது ரெண்டிலும் வேறுபட்டது. இப்ப ஆன்மா இருக்கிறதே, ஆன்மாவுக்கு ஆண்டவன் தான் சொந்தம், இந்த மலம் சொந்தம் இல்லை. இந்த ஆன்மா என்ன செய்திருக்க வேண்டும்? இறைவனை சேர்ந்திருக்க வேண்டும். அதானே முறை, சொந்தக்காரன்ட்ட போறது தானே முறைமை. இந்த ஆன்மா என்ன செய்தது தெரியுமோ? ஆண்டவனை சேராமல் மலத்தை சேர்ந்து விட்டது. இவ்வளவு சித்தாந்தத்தை இதை விட சிம்பிளா சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல.